இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்.
ஈரான் வழங்கியுள்ள ஏவுகணைகளை உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா பயன்படுத்தக்கூடும் என அமெரிக்கா எச்சரிக்கை. ஈரான் உடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்கப் போவதாக உக்ரைன் மிரட்டல். பயண தூரத்துக்கு ஏற்ப கட்டணம் பிடித்தம் செய்யும் வகையில் செயற்கைக்கோள் வழியே சுங்க கட்டணம் வசூல். புதிய முறையை அறிவித்தது மத்திய அரசு. பெட்ரோல் டீசலை ஜி எஸ் டி வரி வரம்புக்குள் கொண்டு வந்து நாடு முழுவதும் ஒரே விலைக்கு அவற்றை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கில் மத்திய அரசு நான்கு வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சீனாவில் குரங்கம்மைக்கு எதிராக கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசியை பரிசோதனைக்கு உட்படுத்த அந்நாட்டு அரசு ஒப்புதல். மணிப்பூரில் மாணவர்களின் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த தெலுங்கானா, ஜார்க்கண்டில் இருந்து இரண்டாயிரம் சிஆர்பிஎஃப் வீரர்களை சுரத்சந்பூர் மற்றும் இம்பாலுக்கு அனுப்பி வைத்தது ஒன்றிய அரசு. ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் துப்பாக்கிகள், ட்ரோன் ஆளில்லா வான்வழி இயந்திரங்களை செயல்பட விடாமல் தடுக்கும் நவீன தொழில்நுட்ப கருவிகளும் மணிப்பூருக்கு அனுப்பப்பட உள்ளன. மாநிலம் முழுவதும் ஐந்து நாட்களுக்கு இணைய சேவைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பூமியை தாக்க வேகமாக நகர்ந்து வரும் அபோபிஸ் எனும் சிறுகோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பூமிக்கு மிக அருகில் வரலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக இஸ்ரோ தகவல். இந்த அளவுக்கு வேறு எந்த சிறுகோளும் பூமியை நோக்கி நகர்ந்தது இல்லை. எனினும் அபோபிஸ் பூமியை தாக்காமல் போகவும் வாய்ப்பு உள்ளதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கணிப்பு. நீண்டகால கோரிக்கையாக இருந்த மதுரை விமான நிலையத்தில் இரவு நேர விமானங்களை இயக்க இந்திய விமான நிலையங்கள் ஆணையம் ஏ ஏ ஐ ஒப்புதல். விமானங்களை இயக்க தனியார் விமான நிறுவனங்களுக்கு அழைப்பு. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என்பதால் பாதுகாப்பு பணிக்கு கூடுதல் சி ஐ எஸ் எஃப் வீரர்கள் வரவழைக்கப்படுவார்கள் என தகவல். Tamilnadu டில் கோடை காலம் முடிந்தும் வெயில் கொளுத்தி வருவதால் மக்கள் கடும் அவதி. மதுரை, தென்பாண்டி உள்ளிட்ட ஏழு இடங்களில் நேற்றைய தினம் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் மேல் வெப்பநிலை பதிவு. மேலும் இரண்டு வாரங்களுக்கு வெயில் சுட்டரிக்கலாம் என கணிப்பு. சத்தீஸ்கரில் நிலவும் காற்றழுத்த பகுதியால் தென் இந்திய தீபகற்ப பகுதிகளில் காற்றில் ஈரப்பதம் குறைந்துள்ளதால் வெப்பம் அதிகரித்துள்ளது. டெல்லியில் பல இடங்களில் நில அதிர்வு உணரப்பட்டதால் மக்கள் அச்சம். பாகிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி எட்டாக பதிவாகியுள்ள நிலையில் டெல்லியில் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.